அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம ஃபைட்டர் சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜிகே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஜிகே டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், who called as Lakh Baksh? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லட்சாதிபதி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க, லாக் பக்ஷ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பட்டப்பேர் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி சுல்தானியத்தில் அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர். ஓகேங்களா? அடிமை வம்சம் அப்படின்னா வந்து மம்லுக் வம்சம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து அந்த டெல்லி சுல்தானியத்தினுடைய முதல் வம்சமான அடி வம்சத்தை ஸோ தோற்றுவித்திருப்பார். அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக். ஓகேவா? அவருடைய பட்டப்பெயர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லாக் பக்ஷ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குத்புதீன் ஐபக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, who started the construction of Qutub Minar? ஓகேங்களா? ஸோ குதுப்மினார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எப்படி ஒரு கூம்பு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக உயரமான ஒரு டவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ அந்த டவர் மாதிரி இருக்கிறத கட்டினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த குதுப்மினார். குதுப்மினாரை கட்டினவர் யார் அப்படின்னா வந்து குத்புதீன் ஐபக் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கட்ட ஆரம்பிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ ஆரம்பிச்சுட்டு என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்தில் வந்து இவர் என்ன ஆயிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போலோ அப்படின்ற ஒரு விளையாட்டு, அதாவது குதிரை மேலே ஏறி விளையாடுற ஒரு விளையாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குதிரையிலேருந்து கீழே விழுந்து ஸோ தவறியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துடுறாரு. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டாப் ஆகிடும். இதை அந்த குதுப்மினாரை கட்டு முடித்தவர் யார் அப்படின்னா இவருடைய மருமகனான இல்துமிஷ் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா கட்டி முடிச்சிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா குத்புதீன் ஐபக். அதை ஃபினிஷ் பண்ணது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பால்பன் சாரி இல்துமிஷ் அப்படின்னு வந்து சொல்லணும். ஓகேங்களா? யார்? இல்துமிஷ். இல்துமிஷ் யாருன்னா குத்புதீன் ஐபக்கினுடைய மருமகன். அப்போ ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி குத்புதீன் ஐபக். நெக்ஸ்ட்டு மூணாவது பாருங்கள், அதே கொஸ்டின் தான் கேட்டிருக்கிறாங்க. என்னன்னா அங்கே ஸ்டார்ட் பண்ணது யார்? குத்புதீன் ஐபக். முடிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இல்துமிஷ் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருப்பாரு. இப்போ மூணாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி இல்துமிஷ். நெக்ஸ்ட்டு நாலாவது பாருங்க, who was a founder of Khilji dynasty? ஓகேங்களா? ஸோ டெல்லி சுல்தானியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து வம்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். எத்தனை வம்சம்? ஐந்து வம்சம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிமை வம்சம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கில்ஜி வம்சம், என்னது கில்ஜி, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து துக்ளக் வம்சம், மூணாவது துக்ளக் வம்சம், நாலாவது சையது சையது வம்சம், லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோடி வம்சம். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து டெல்லி சுல்தானியர்களுடைய வம்சங்கள். ஓகேங்களா? இதில் அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இவர் குத்புதீன் ஐபக். ஸோ கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா ஜலாலுதீன் கில்ஜி. அதுக்கடுத்து துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இவர் வந்து தோற்றுவித்திருப்பார். ஓகேங்களா? ஸோ கியாசுதீன் துக்ளக் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோற்றுவித்திருப்பார். சையது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிசிர் கான் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோற்றுவித்திருப்பார். அதுக்கடுத்து லோடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பகலுல் லோடி என்பவர் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வந்து ஸோ தோற்றுவித்திருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அலாவுதீன் கில்ஜி. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஏ அலா ஜலாலுதீன் கில்ஜி. ஓகேவா? ஸோ அஞ்சாவது பாருங்க, who constructed Alai Darwaza entrance of Qutub Minar. குதுப்மினாருக்கு நுழைவாயில வந்து பார்த்தீங்கன்னா கட்டினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அலாவுதீன் கில்ஜி. ஓகேங்களா? இந்த அலாவுதீன் கில்ஜி யார் அப்படின்னா ஜலாலுதீன் கில்ஜியினுடைய மருமகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. ஓகேங்களா? ஜலாலுதீன் கில்ஜி யாரு? கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர். அதற்கடுத்து வந்த கில்ஜி வம்சத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரூலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அலாவுதீன் கில்ஜி தான். அலாவுதீன் கில்ஜி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாதனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்கிறார். ஓகேவா? இந்த அலாவுதீன் கில்ஜி யாருடைய மருமகன் அப்படின்னா இந்த ஜலாலுதீன் கில்ஜினுடைய மருமகன். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அலை தர்வாசா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார்னா கட்டியிருப்பார். அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B, so Alauddin Khilji. Next ஆறாவது பாருங்க, Amir Khusrau was a dash court poet. ஓகேங்களா? அமீர் குஸ்ரு அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு பயணி. ஓகேவா? இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ புலவராக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். யாருடைய அவையில் இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அலாவுதீன் கில்ஜியினுடைய அவையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பார். இவர் இந்த அமீர் குஸ்ரு என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவின் கிளி, பேரட் ஆஃப் இந்தியா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ இது கூட கொஸ்டின் கேட்கலாம், இந்தியாவின் கிளி என்று அழைக்கப்படும் வெளிநாட்டு பயணி யார் அப்படின்னு வந்து கேட்கலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அமீர் குஸ்ரு. அவர் யாருடைய அவையில் இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அலாவுதீன் கில்ஜியினுடைய அவையில் இருந்தார். அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி அலாவுதீன் கில்ஜி. நெக்ஸ்ட் ஏழா பாருங்க, who was the founder of the Tughlaq dynasty அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ துக்ளக் டைனஸ்டி தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கியாசுதீன் துக்ளக் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து தோற்றுவித்திருப்பார். ஓகே, அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி கியாசுதீன் துக்ளக். நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, Ghiyasuddin Tughlaq son was dash. ஓகேங்களா? கியாசுதீன் துக்ளக்கினுடைய பையன் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகமது பின் துக்ளக் தான் வந்து பார்த்தீங்கன்னா கியாசுதீன் துக்ளக்கினுடைய பையன். ஸோ இவருடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த முகமது பின் த துக்ளக் ஆட்சி காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொராக்கோ நாட்டாலிருந்து மொராக்கோ நாட்டிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இபின் பதூதா அப்படின்ற ஒரு வெளிநாட்டு பயணி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஓகேங்களா? இபின் என்னது இபின் பதூதா பதூதா அப்படின்ற ஒரு பயணி வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வந்து ஸோ இந்தியாவுக்கு வந்திருப்பார். அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி முகமது பின் துக்ளக். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, who was the founder of the Lodi dynasty. Lodi டைனஸ்டியை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பகலுல் லோடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே லோடி டைனஸ்டியினுடைய கடைசி அரசர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி. ஓகேங்களா? லாஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. லாஸ்ட் ரூலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோடி டைனஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி. இந்த இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் பானிபட் போர் நடக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாபர் வந்து என்ன ஆயிடுறாருன்னா இறந்துறாரு. இப்ரா சாரி இப்ராஹிம் லோடி இறந்துறாரு. பாபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகலாய பேரரசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோற்றுவிக்கிறார். ஓகேவா? ஸோ அப்போது ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பகலுல் லோடி. இந்த பகலுல் லோடியுடைய பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கந்தர் லோடி. அடுத்த கொஸ்டின் அதான் இருக்குது பாருங்க. Who was the son of Bahlul Lodi? Bahlul லோடியின் மகன் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கந்தர் லோடி. இந்த சிக்கந்தர் லோடி என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து ஆக்ரா என்ற நகரை உருவாக்கியிருப்பார். ஓகேங்களா? இப்போ தாஜ்மஹால் இருக்கு இல்லையா ஆக்ரால, ஆக்ரா எங்க இருக்குது? உத்தரப்பிரதேசில் இருக்குது. அந்த ஆக்ராவை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் லோடி தான். அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி சிக்கந்தர் லோடி. நெக்ஸ்ட் பதினொன்றாவது பாருங்க, Delhi Sultanate was divided in dash dynasties. ஓகேங்களா? டெல்லி சுல்தானியம் எத்தனை வம்சங்களாக இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எத்தனை வம்சம்னா அஞ்சு வம்சம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிமை ஸ்லேவ் டைனஸ்டி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னன்னா ஸோ கில்ஜி டைனஸ்டி. ஓகே, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து துக்ளக் டைனஸ்டி, நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சையத் டைனஸ்டி, அஞ்சாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லாஸ்ட்டு லோடி டைனஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு டைனஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஸோ அப்போ பதினொன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஃபைவ் டைனஸ்டி. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து ஆறாவது பாருங்க. So Vijayanagara empire was divided in dash dynasties. ஓகேங்களா? விஜயநகர பேரரசு எத்தனை வம்சங்களாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாலு. ஓகேங்களா? ஸோ சங்கம, சாலுவ, மூணாவது துளுவ, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரவீடு. ஓகேங்களா? என்னது? சங்கம, சாலுவ, துளுவ, அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறவீடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை டைனஸ்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான்கு டைனஸ்டி இருக்குது. இதில் துளுவ டைனஸ்டியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிருஷ்ணதேவராயர் இருப்பார். எந்த இது? கிருஷ்ண தே தேவராயர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் இருப்பார். அப்போ பன்னெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ சங்க என்னது விஜயநகர பேரரசு எத்தனை டைனஸ்டி? நாலு டைனஸ்டி. நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க, who is author of Manucharitam? மனுச்சரிதத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அல்லாசானி பெத்தண்ணா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இவர் யாருடைய அவையில் இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிருஷ்ண தேவராயருடைய அவையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருப்பார். கிருஷ்ணதேவராயருடைய அவையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஷ்டத கஜங்கள் அப்படின்ற ஒரு எட்டு அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அவர்கிட்ட இருந்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அல்லாசானி பெத்தண்ணா. அவர் தான் மணிச்சரிதம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினாலாவது பாருங்க, who known as a Andhra Bhoja? Andhra Bhoja என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கிருஷ்ணதேவராயா. ஓகேங்களா? இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமுக்த மால்யதா அப்படின்ற ஒரு சிறந்த நூலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதியிருப்பார். ஓகேவா? இவரோட அவையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெனாலிராமன், அல்லாசானி பெத்தண்ணா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. தெனாலிராமன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஓகேங்களா? தெனாலிராமனுடைய கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக சிரம மிக சிறந்த ஒரு புலவர் யாருன்னா தெனாலிராமன் தான். ஓகேங்களா? அப்போ ஆந்திர போஜா என்று அழைக்கப்படுவர் யாருன்னா கிருஷ்ணதேவராயா. இவர் எந்த வம்சத்தில் இருந்தார்னா துளுவ வம்சத்தில் இருந்தார். நெக்ஸ்ட் பதினஞ்சாவது பாருங்க, Ashtadiggajas was the famous scholastic assembly in the court of dash. ஓகேங்களா? அஷ்டத கஜங்கள் என்ற அவை புலவர்கள் எந்த இதில் இருந்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருடைய அவையில் இருந்திருக்காங்க அப்படின்னா கிருஷ்ணதேவராயா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டபிரதான் அப்படின்ற ஒரு ஒன்பது புலவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஓகேங்களா? அது யாருடைய இதில் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜியில் இருந்திருப்பாங்க. யாருடைய இதில் இருந்திருப்பாங்க? சிவாஜியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருப்பாங்க. சிவாஜி மராத்திய பேரரசுல வந்து இருப்பாங்க. இப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ கிருஷ்ணதேவராயா அவருடைய இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டத கஜங்கள் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பதினாறாவது பாருங்க. Who among the following started the practice of Sijda and Baibos in her her court? ஓகேங்களா? பைபோஸ் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, காலில் முத்தம் கொடுக்குறது, அப்படி இல்லைன்னா கையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முத்தம் கொடுக்குறது. ஓகேங்களா? இப்போ பாஷா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையில் முத்தம் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலத்தில் பால்பன் அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா வெளியிலேருந்து ஒருத்தர் அவரை பார்க்க வராங்க அப்படின்னா வந்து அவரோட காலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுக்கணும். அதுதான் பைபோஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ இதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பால்பன், கியாசுதீன் பால்பன் அப்படின்றவர் தான் பண்ணார். இவர் எந்த வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி சுல்தானியத்தில் அடிமை வம்சத்தை சார்ந்தவர். இப்போ பதினாறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி கியாசுதீன் பால்பன். நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க. The period between dash in India's history is known as the Delhi Sultanate period. ஓகேங்களா? டெல்லி சுல்தானிகளின் பீரியட் எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகி எப்போ முடிஞ்சது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் ஸ்டார்ட் ஆகி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் பானிபட் போர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான ஒரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறந்திருப்பார். அவருக்கு கீழே ஒர்க் பண்ணுறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருன்னா குத்புதீன் ஐபக். அந்த முக்கியமான பர்சன் யார் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட் பதினெட்டாவது பாருங்க. Which of the following sultan died while playing polo or Chaugan? ஓகேங்களா? போலோ விளையாடும் போது இறந்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் இறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குத்புதீன் ஐபக் இறந்திருப்பாரு. எந்த வருஷம் இறந்திருப்பாருன்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ இறந்திருப்பாங்க. அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ குத்புதீன் ஐபக். நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க. Who was the first woman ruler in Indian history? ஓகேங்களா? இந்தியாவை ஆட்சி செய்த முதல் பெண் ஆட்சியாளர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னா வந்து ரஷ்யா சுல்தானா அல்லது ரஷ்யா பேகம். இவர் யாருடைய மகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இல்துமிஷனுடைய மகள். ஓகேங்களா? இல்துமிஷ் யார் அப்படின்னா வந்து குத்புதீன் ஐபக்கினுடைய மருமகனாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தவர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ARMY யில் ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். ஓகேங்களா? Who was the first woman ruler in Indian history? யாரு? ரஷ்யா சுல்தானா. ஸோ இவங்க யார் மக? இல்துமிஷனுடைய மகள். பத்தொன்பதாவது கேன்சர் என்னது? ஏ ஸோ ரஷ்யா சுல்தானா. அதுக்கு அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which was the first Muslim dynasty that ruled in India? ஓகேங்களா? முஸ்லீம் ஆட்சியாளர்களே இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஆட்சி பண்ணவங்க யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லேவ் டைனஸ்டி. ஓகேங்களா? இந்த ஸ்லேவ் டைனஸ்டினுடைய இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மம்லுக் டைனஸ்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன டைனஸ்டி? மம்லுக் டைனஸ்டி. மம்லுக் அப்படின்ற அரபு சொல்லுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடிமை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இருபதாவது கேன்சர் என்னது? B slave dynasty. இந்த ஸ்லேவ் டைனஸ்டி தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குத்புதீன் ஐபக் தான் வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவித்திருப்பார். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது மேக்ஸிமம் எல்லாமே ஹிஸ்ட்ரியில் தான் இருந்திருக்கும்.
ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.